உயர் அதிகாரிகளின் டார்ச்சர் தாங்க முடியவில்லை, நான்கு மாதமாக சம்பளமும் போடவில்லை, மன உளைச்சலில் பேசிய மயிலாடுதுறை டிஎஸ்பி. மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியின் வாகனம் மாவட்ட காவல்துறையால் பறிக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில உயர் அதிகாரிகள் மீது சரமாரி குற்றச்சாட்டை டிஎஸ்பி தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து காவல்துறை தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில, மயிலாடுதுறை மாவட்டம் புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட மாவட்டமாகும். இம்மாவட்டத்தில் தற்போது அமலாக்க பிரிவில் மதுவிலக்கு துணை காவல் கண்காணிப்பாளராக திரு சுந்தரேசன் அவர்கள் பணியாற்றி வந்திருக்காரு. கடந்த ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிஎன் ஐம்பத்தி ஒன்னு G zero eight one seven பதிவெண் கொண்ட பொலிரோ வாகனம் அலுவலக பணிகளை மேற்கொள்ள ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில முக்கிய அலுவலகத்துக்காக கடந்த பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி அவர் பயன்படுத்தி வந்த T N fifty one G zero eight one seven பதிவெண் கொண்ட பொலிரோ வாகனம் எடுக்கப்பட்டது. மாற்று வாகனமாக T N fifty one G zero six one six பதிவெண் கொண்ட பொலிரோ வாகனம் வழங்கப்பட்டது. பிறகு பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் ஏற்கனவே பயன்படுத்தி வந்த T N fifty one G zero eight one seven பதிவெண் கொண்ட பொலிரோ வாகனம் திரும்ப வழங்கப்பட்டது. இந்த நிலையில துணை காவல் கண்காணிப்பாளர் சுந்தரேசன் என்பவர் தனது வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு நடந்து வருவது போன்றும் துணை காவல் கண்காணிப்பாளருக்கு மாவட்ட காவல்துறை சார்பில் வாகனம் வழங்கப்படவில்லை என்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகள் சில ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கு. இவ்விதமான தவறான செய்திகளை வெளியிட வேண்டாம் எனவும் செய்திகளை வெளியிடுவதற்கு முன்பு உரிய அதிகாரிகளிடம் அது தொடர்பான தகவல்களை கேட்ட பின்பு சரியான தகவல்கள் வெளியிடுமாறும் அவர் கூறியிருக்காரு. இந்த நிலையில மயிலாடுதுறை மதுவிலக்கு துறை டிஎஸ்பி சுந்தரேசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா கடந்த ஐந்தாம் தேதி மினிஸ்டர் மெய்யநாதனின் பாதுகாப்பு பணிக்காக தன்னுடைய வாகனத்தை மாவட்ட காவல்துறை கேட்டாங்க. அப்போது புரோட்டோகால் கிடையாது என்பதால் என்னுடைய வாகனத்தை தர மறுத்துவிட்டேன். அது சம்மந்தமாக எஸ்பி இன்ஸ்பெக்டர் தன்னிடம் பேசினார். அப்போது எந்த ஒரு ஆர்டரும் இன்றி என்னால் வாகனத்தை தர முடியாது, வாகனம் வேண்டுமென்றால் முறையான உத்தரவு போட வேண்டும். ஆனால் வாகனத்தை கொடுக்கவில்லை என்பதற்காக உடனடியாக என்னை மைக்கில் கூப்பிட்டு திருச்செந்தூருக்கு வேறொரு எஸ்பி பாதுகாப்பு பணிக்கு செல்ல இருந்த நிலையில அவரை மாற்றிவிட்டு என்னை பாதுகாப்பு பணிக்காக செல்ல உத்தரவிட்டாரு. மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் ஏழாம் தேதி அங்கு பாதுகாப்பு பணி முடிந்த நிலையில மீண்டும் என்னை எஸ்பி அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொண்டு திருவாரூருக்கு பாதுகாப்பு பணிக்கு செல்ல அறிவுறுத்தினாங்க. அங்கும் சென்று பாதுகாப்பு பணியை முடித்துவிட்டு மூன்று தினங்களுக்கு பிறகு என்னுடைய அலுவலகத்திற்கு திரும்பி வந்துவிட்டேன். மீண்டும் அமைச்சர் மெய்யநாதனுக்கு வாகனம் வேண்டும் என எனது வாகனத்தை கேட்டாங்க. அப்போது எனது வாகனம் ஏற்கனவே இருமுறை கான்வாயில் பழுதாகியுள்ளது. இருந்த போதிலும் நீங்கள் கேட்டால் எனது வாகனத்தை தருகிறேன், ஆனால் இந்த வண்டி பிரச்சனைக்குரிய வண்டி என கூறி வாகனத்தை தந்தேன். பத்தாம் தேதி வாகனத்தை கொடுத்த நிலையில இன்று வரை மீண்டும் தனக்கு வாகனத்தை திருப்பி அளிக்கவில்லை. நான் தொடர்ந்து இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தி வந்தேன். என்னிடம் சொந்த இருசக்கர வாகனம் கூட இல்லாததால் சக காவலர்கள் வாகனத்தை தான் பயன்படுத்தினேன். தொடர்ந்து இரவா வாகனத்தை பயன்படுத்த முடியாது என்பதால் கடந்த இரண்டு நாட்களாக எனது அலுவலகத்திற்கு நடந்து வந்தேன். அதனை ஊடகங்கள்ல படம் பிடித்து போட்டிருக்காங்க. நான் மதுவிலக்கு குற்றங்கள் தொடர்பாக ஆயிரத்தி இருநூறு வழக்குகள் பதிவு செய்து எழுநூறு பேர்களை சிறையில் அடைத்துள்ளேன். ஐந்து பேரை குண்டாசிலில் அடைத்துள்ளேன். இது காரைக்கால் பார்டர் என்பதால் அங்கிருந்து வெளி மாநில மதுபானங்கள் கடத்தப்படுவதை முழுவதுமாக கண்ட்ரோல் செய்துள்ளேன். இதனால் அதிகாரிகளுக்கு வரும் சாராய மாமூல் நின்று போனது. என்னை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூப்பிட்டு விரலை நீட்டி அதனை வளைத்து காட்டி இதுபோல் சற்று வளைந்து போங்கள், இல்லை என்றால் விரலை உடைத்து விடுவார்கள் என எஸ்பி மிரட்டுகிறார். இது ஒரு அதிகாரி பேசும் பேச்சா எனவும் கூறியிருக்காரு. இது போன்ற அதிகாரியிடம் எவ்வாறு வேலை பார்ப்பது? நான் நேர்மையாக இருந்த ஒரே காரணத்திற்காக எவ்வளவு சிக்கல்களை சந்தித்து வருகிறேன். நான் எனது அறைக்கு ஏசியை லஞ்சமாக பெற்றதாக பேசப்படுகிறது. பாத்ரூம் கூட இல்லாத எனது அறையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் நான் கஷ்டப்படுவதை அறிந்த எஸ்ஐ ஒருவர் அவர் வீட்டில் இருந்த பழைய ஏசியினை இங்கு அமைத்து கொடுத்தார். என்னை எப்படியெல்லாம் கார்னர் செய்ய வேண்டுமோ அவ்வாறு செய்கிறாங்க. நான் யாரிடமும் பணம் வாங்காமல் நேர்மையாக பணி செய்து வருகிறேன். நேற்று எஸ்பி என்னை கூப்பிட்டு எனக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில்குமார் மற்றும் ஏடிஜி லாண்டாடர் இருவரும் தான் உங்களை டார்ச்சர் செய்ய சொல்கிறார்கள். இது எவ்விதத்தில் நியாயம்? மனித உரிமை ஆணையத்தில் பணிபுரிந்த போது அவர்களுக்கு வேண்டாப்பட்டவர்கள் மீது புகார் அளித்ததற்காக தன்னை இவ்வாறு டார்ச்சர் செய்து வருகிறாங்க. சத்தியமாக நான் நேர்மையான அதிகாரி. நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மயிலாடுதுறைக்கு பணிக்கு வந்தேன். கடந்த நாலு மாதங்களாக எனக்கு சம்பளமும் போடவில்லை என்று தனது தரப்பு விளக்கத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அலுவலகத்துல நேர்மையா பணியாற்றும் ஒவ்வொரு நபருக்குமே இந்த வீடியோ சமர்ப்பணம் தான். ஏன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம நேர்மையா வாழ்றது ரொம்பவே கஷ்டம். அப்படி வாழ்ந்தாலும் சுற்றி இருக்குங்க அந்த நபரை ஏதாவது ஒரு வகையில ஒரு குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ இது போன்ற நபர்களால மற்ற நபர்களுக்கும் ஒரு கெட்ட பேர். இப்ப பாத்தீங்கன்னா காவல்துறையில மேல் அதிகாரிகளின் தூண்டுதலால இந்த நபருக்கு பாத்தீங்கன்னா வாகனம் பறிக்கப்பட்டிருக்கு. வேலை செய்யற இடத்திலையும் சில சிக்கல்களை இவர் சந்தித்து வந்துட்டு இருக்காரு. யாரின் தூண்டுதலில் இந்த விவகாரம் எல்லாமே நடந்திருக்கு, அவங்கள கண்டிப்பா சட்டப்படி என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமே அதை கண்டிப்பா கொடுத்தாகணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.